பரிசுத்தரே பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தரே ஸ்தோத்திரம். பரிசுத்தரே ஸ்தோத்திரம். பரிசுத்தரே ஸ்தோத்திரம். பரிசுத்தரே ஸ்தோத்திரம். அன்பின் தகப்பனே ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கர்த்தர் நீர் நல்லவர், கர்த்தர் நீர் நல்லவர், கர்த்தர் நீர் நல்லவர். ஆண்டவரே நீர் நல்லவர் சுவாமி, நீர் நல்லவர், நீர் நல்லவர், நீர் நல்லவர், நீர் நல்லவர், நீர் நல்லவர். உம்முடைய கிருபை என்றும் உள்ளது, உம்முடைய கிருபை என்றும் உள்ளது, உம்முடைய கிருபை என்றும் உள்ளது, உம்முடைய கிருபை என்றும் உள்ளது. தகப்பனே தகப்பனே, மன அழுத்தத்தில் இருக்கிறதான உம்முடைய பிள்ளைகளுக்காய் நான் வருகிறேன் சாமி. நீர் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்தருளுமாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அந்த மன அழுத்தத்திலிருந்து என் தேவனாகிய கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலையை தருவீராக, விடுதலையை தருவீராக, விடுதலையை தருவீராக, விடுதலையை தருவீராக. இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் அந்த மன அழுத்தத்தை கொண்டு வரதான் எல்லா விதமான அந்தகாரத்தின் கிரியைகள், எல்லா விதமான பொல்லாத கிரியைகளை இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் உம்முடைய பிள்ளைகளை விட்டு புறப்பட்டு போகும்படியாய் கட்டளையிடுகிறேன். கர்த்தர் ஆண்டவரே, சமீபத்துக்கு மாத்திரம் தேவன் அல்ல, தூரத்திற்கு நீர் தேவனாய் இருப்பதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எந்த இடத்துல இருந்து ஆண்டவரே, யார் ஆண்டவரே இந்த ஜெபத்தை கேட்டிருந்தாலும் இப்பொழுது பரலோகத்தின் தகப்பனானவர் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் மீது ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதமான கரத்தை நீர் வைப்பீராக. உம்முடைய கரத்தை வைங்க சுவாமி. இதோ இப்பொழுதிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலை உண்டாயிருக்கட்டும், விடுதலை உண்டாயிருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே இந்த மன அழுத்தத்திலிருந்து என் தேவனாகிய கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை விடுதலை ஆக்குறதுக்காய் ஸ்தோத்திரம். விடுதலை, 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 விடுதலை இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் உம்முடைய பிள்ளைகள் விடுதலை அடைகிறதுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய அபிஷேகத்தை கர்த்தர் உம்முடைய பிள்ளைகள் மீது வைப்பீராக, உம்முடைய பிள்ளைகள் மீது வைப்பீராக. ஆமேன். அபிஷேகம் நுகங்களை முறிக்குமே ஆண்டவரே, அபிஷேகம் நுகங்களை முறிக்குமே. தேவரீர் உம்முடைய அபிஷேகத்தினாலே உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு அமைதி, மன அமைதியை கர்த்தர் இந்த வேளையிலே கர்த்தர் தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆமேன், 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 ஆமேன் ஆண்டவரே, ஆமேன் ஆண்டவரே, ஆமேன் ஆண்டவரே. இப்பொழுதே ஆண்டவரே ஒரு மன அமைதி இறங்குறதுக்காய் ஸ்தோத்திரம். எல்லா மன பாரங்களும் மன அழுத்தங்களும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை விட்டு, உம்முடைய பிள்ளைகளை விட்டு இதோ நீங்கிறதுக்காய் ஸ்தோத்திரம், நீங்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் ஜெபத்தை கேட்கிறவர், கர்த்தர் ஜெபத்தை கேட்கிறவர், கர்த்தர் ஜெபத்தை கேட்கிறவர். ஆமேன், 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 ஆமேன். இப்பொழுதே ஒரு ஆண்டவரே ஒரு உம்முடைய சமாதானம் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்துக்குள்ளே வருகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமேன் ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஒரு மன அமைதி ஆண்டவரே அப்பா, எப்பொழுதும் ஒரு மன அமைதியிலே காணப்பட கர்த்தர் தாமே உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்தருளுமாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை உறுதியாய் பிடித்துக்கொள்ள மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடினாலே அவர்னை பூர்ண சமாதானத்தோடு காத்துக்கொள்வீர் என்ற அந்த வார்த்தையின்படி ஆண்டவரே உம்மை உறுதியாய் பற்றியிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு பூரண சமாதானம், பூரண சமாதானம், பூரண சமாதானம், பூரண சமாதானம் இப்பொழுதே இப்பொழுதே உண்டாயிருப்பதாக.
ஆமேன். ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம். தொடர்ந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிங்க, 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 ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், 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 ஆமேன்.